இந்த கூட்டமைப்போட முக்கியமான சில கொள்கைகளை உங்களிடம் நம்ம வாசிக்கிறோம். முதலாவதாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து காலி பணியிடங்களையும் முழுவதுமாக நிரப்ப வேண்டும். பல்வேறு தகுதி தேர்வுகளை எழுதி நியமன தேர்வை எழுதி முடித்து தன் தகுதியை நிரூபித்துள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் முழு பணி காலி பணியிடங்களை நிரப்பிய பிறகு அடுத்த தேர்வை நடத்த வேண்டும். சட்டப்பேரவையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நூத்தி பத்து விதியின் கீழ் அறிவித்த பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது காலி பணியிடங்கள் முழுவதையும் நிரப்ப வேண்டும். சுமார் தொடக்கப்பள்ளியில் தற்போது காலி பணியிடங்கள் பதினைந்தாயிரம் என்ற தகவல் உள்ளது. அந்த தகவல் அடிப்படையிலாவது நிரப்ப வேண்டும். தகுதி உள்ள ஆசிரியர்கள் பல்வேறு கட்ட குடும்ப சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி தங்களோட தகுதியை நிரூபித்திருக்கிற நாங்கள் இருக்கும்போது, அரசு பணியை எதிர்நோக்கி இருக்கிற நாங்கள் இருக்க போது, பகுத்தறிவோடு சில செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிற நாங்கள் இருக்கும்போது பணி நிரவல் தேவையா என்ற கருத்தை அரசுக்கு நாங்கள் முன்வைக்கிறோம். பணி நிரவல் அடிப்படையில் இனி எந்த தொடக்க பள்ளியிலேயோ நடுநிலை பள்ளியிலேயோ உயர்நிலை பள்ளியிலேயோ நியமிக்க கூடாது. காரணம், தகுதியுள்ள ஆசிரியர்கள் நாங்கள் இத்தனை ஆயிரம் பேர் காத்திருக்கும் போது என்ன காரணத்திற்காக நீங்கள் பணி நிரவல் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது என்பதை உங்கள் கருத்தாகவே நாங்கள் விடுகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் இருபது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் கட்டாயமாக அனைத்து பள்ளிகளிலும் இருக்க வேண்டும். இருபத்தி நான்காயிரம் ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் முழுவதாக நிரப்பும் வரை அவர்களுக்கு ஒவ்வொரு மாதம் ஊக்கத்தொகையாக ஐந்தாயிரம் வழங்க வேண்டும். நிதி பற்றாக்குறை சூழலை புரிந்த ஆசிரியர்கள் பணி நியமன ஆணையை கையில் பெற்று தொகுப்பு ஊதியத்தில் பணியாற்றவும் தயாராக உள்ளோம். தொகுப்பூதிய காலம் முடியும் வரை தொகுப்பூதிய காலம் முடியும் வரை அந்த ஊதியத்தில் பணிபுரிந்து நிதி நிலைமை சீராக பிறகு பொதுவான சம்பளத்தில் எங்களை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கிறோம். அதுவரை காத்திருப்போம். முக்கியமாக கல்வியாளர் அவர்களுக்கும் சிந்தனையாளர் அவர்களுக்கும் அரசியல் ஆளுகைகளுக்கும் தங்களுக்கு தெரிந்த ஒரு தகவல், கல்வி தற்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி மாநில பட்டியலிலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றினார்கள். அது நம் உரிமை பறிப்பு. அதை மீட்க தாங்கள் முன்வர வேண்டும், அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கூட்டமைப்பு சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம்.
இனிவரும் கல்வியாண்டில் ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒரு ஆசிரியர் நியமிக்க வேண்டும். ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள தொடக்கப் பள்ளிகள் அனைத்தையும் அரசுடைமையாக்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் உள்ளது போல சில சென்னையை சார்ந்த சில பள்ளிகள் எல்கேஜி யூகேஜி இருக்கு. அதுபோல தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் எல்கேஜி யூகேஜி முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற மிக முக்கியமான கோரிக்கைகளை அரசுக்கு அமைதி வழியில் இது வந்து வேண்டுகோளாக வைக்கிறோம், ரெக்வஸ்டாக சொல்கிறோம். இது நாங்கள் ஆர்டர் பண்ணி கேட்கல, கட்டாயப்படுத்தலை. இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சால் நல்லா இருக்கும், இதெல்லாம் செஞ்சால் தமிழ்நாட்டின் தொடக்கப்பள்ளியின் அஸ்திவாரம் மிகவும் அற்புதமாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.